ஹாய் வீவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் வழமை போல் உள்ளூர் அரசியலின் சில முக்கிய நிகழ்வுகள் பற்றிய என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஒன்று நடக்குமா நடக்காதா என்று நீடித்து வந்த சர்ச்சை, அல்லது முதலில் நடக்கப் போவது ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா என்று நீடித்து வந்த சர்ச்சை இப்பொழுது இப்பொழுது ஓரளவு ஓய்ந்திருக்கின்றது. பெரும்பாலும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று தான் நடக்கலாம் என்பது இப்பொழுது அநேகமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட நிலையில் இருக்கின்றது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் கூட இதை குழப்பி வேறு ஏதாவது வழிகளில் தற்போதைய ஆட்சியை தொடர முடியுமா என்று ரணில் விக்ரமசிங்க கொஞ்சம் விளையாடி பார்த்தார். அதற்கு பலிக்கடாக்களாக வஜித வஜிர அபேவர்தன மற்றும் Palitha ரங்கே பண்டார ஆகியோர் பாவிக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் இருவருமே இன்று அரசியல் அரங்கில் மூக்குடைப்பட்டு நிற்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இருவரும் தேர்தல் தொடர்பான தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பதறி அடித்துக் கொண்டு போய் அரசாங்கமற்ற பாராளுமன்ற குழு ஒன்று ஜனாதிபதியை சந்தித்திருக்கின்றார்கள். ஜனாதிபதியோடு சந்திக்கும் பொழுது, இது சில பெரும்பான்மை ஊடகங்களிலிருந்து நாம் பெற்ற தகவலாக இருக்கின்றது, ஜனாதிபதியை சந்தித்த பொழுது ஏன் இப்படி அவர் சொல்லுகின்றார், அவரையெல்லாம் ஏன் இந்த இது சம்பந்தமாக பேச விடுகின்றீர்கள் என்று ஜனாதிபதியிடம் கேட்ட பொழுது அவர் அமைதியாக பதிலளித்திருக்கின்றார். தயவு செய்து பாலித்தவை ஏசாதீர்கள், அவர் என்னிடம் கேட்டுக்கொண்டு தான் அது பற்றி பேசினார் என்று. இது பற்றி நாம் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றோம். சில இடங்களில் ஜனாதிபதி இந்த மாதிரியான வித்தைகளை காட்டுவதில் மிகவும் கை தேர்ந்தவர். தன்னுடைய மாமனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தாம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் தேர்தலை பின்போடுவதற்கு காட்டிய ஒரு வித்தையை தானும் காட்டி பார்க்கலாமா என்று அவர் ஒரு சிறிய முயற்சியை செய்து மக்களுடைய பல்சை, நாடி துடிப்பை அளந்து பார்த்தார். ஆனால் மக்கள் மட்டுமல்ல, சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பிரமுகர்கள் என எல்லோருமே விழுந்தடித்துக் கொண்டு பதறிப்போய் இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்ததை அடுத்து இப்பொழுது பெரும்பாலும் அடுத்தது ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நடத்த வேண்டும் என்ற நிலைக்கு ரணில் விக்ரமசிங்க தள்ளப்பட்டிருக்கின்றார் என்றுதான் இப்போதைய நிலைமையில் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட இது நான் சொன்ன சொன்னது போல் தொண்ணூறு வீதம் தான் உறுதியாகி இருக்கின்றதே தவிர மற்ற பத்து வீதம் கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருக்கின்றது. எது வேண்டுமானாலும் நடக்கலாம் கடைசி கட்டமாகின்ற பொழுது. ஆனால் இப்போதைக்கு நாங்கள் இந்த தேர்தல் களம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை தான் இந்த நாட்டு மக்கள் சந்திக்க போகின்றார்கள் என்ற நிலையில் வைத்துக் கொண்டு தான் இன்றைய சில தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இந்த போட்டிக்களத்தில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டபடி சில மதிப்பீட்டுகளின்படி, சில மக்கள் வாக்கெடுப்புகளின்படி, கணிப்பீடுகளின்படி முன்னணியில் நிற்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான ஒரு நேரடி விவாதம் நடக்குமா நடக்காதா என்பது அடுத்த சர்ச்சை. இருவருமே இதில் இழுபறி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சின்ன சின்ன டெக்னிக்கல் ரீசன்ஸை வைத்துக் கொண்டு, தொழில்நுட்ப ரீதியான சில காரணங்களை வைத்துக் கொண்டு, திகதியை வைத்துக் கொண்டு, கமிட்டிகளை வைத்துக் கொண்டு, இவ்வாறான காரணங்களை வைத்துக் கொண்டு இருவருமே இந்த நேரடி விவாதத்தில் பங்கேற்க விரும்பாமல் காலத்தை வீணடித்துக் கொண்டிருப்பது போல் தான் தெரிகின்றது. அது அவரவருக்குரிய சொந்த அச்சமாக இருக்கின்றது. அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்தில் திலித் ஜயவீர, உங்களுக்கு தெரியும், தெரண குழுமத்தின் முன்னாள் அதிபர், இன்றைய அரசியல் களத்தில் பிரவேசித்து தானும் ஒரு போட்டியாளராக களமிறங்குவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அவருடைய நிலையை பற்றி நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். எல்லா மதிப்பீடுகளிலும் இதுவரை அவர் கடைசி நிலையில் தான் இருந்தார். இப்பொழுது அந்த நிலையில் இருப்பதால் தொடர்ந்து எந்த பயனும் இல்லை என்று தெரிந்து கொண்ட அவர் தன்னுடைய பழைய கூட்டாளிமார்களை சேர்த்து கொண்டு இனவாத போர்வையில் நவ லிபரல்வாத இடதுசாரி சிந்தனையாளர்கள் என்ற போர்வையில் தங்களை அறிமுகம் செய்து கொண்டு இனவாதம் பேசும் அந்த குழுமத்தோடு விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்ற அந்த நபர்களோடு அவர் ஒன்று சேர்ந்து இப்பொழுது இந்த தேர்தல் களத்தை சந்திக்க தயாராகி வருகின்றார். அதுவும் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை தேர்தல் பிரசாரம் தொடங்கும் பொழுதுதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் நான்கு இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக இந்த காலப்பகுதியில், தேர்தல் தொடங்குகின்ற காலப்பகுதியிலேயே சில பயங்கரவாத பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கி இருக்கின்றன. எனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது போன்ற ஒரு கட்டத்தை நோக்கி மீண்டும் இந்த நாடு செல்லுமா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. அவ்வாறு செல்லாமல் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. இந்த இனவாத கூட்டணி, அதாவது திலித் ஜயவீரவின் அரசியல் வருகை குறித்து நான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் ஒரு குறிப்பை எழுதியிருக்கின்றேன். அதை தேடி வாசித்து பாருங்கள். அவருடைய நோக்கம் என்ன, அது எங்கே போய் முடியும் என்று நான் அன்றே ஒரு எதிர்வு கூறலை குறிப்பிட்டிருந்தேன். அதுதான் இப்பொழுது நடந்திருக்கின்றது. இனி நாம் விஷயத்துக்கு வருவோம். இந்த தேர்தல் இவ்வாறான பிரசார களத்துக்கு பின்னால், இவ்வாறான போட்டிகளுக்கு பின்னால் சில முக்கியமான அம்சங்களை நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. இந்த தேர்தல் முக்கிய இடம் பெறுவதற்கு சில காரணிகளை நான் சற்று ஆராய்ந்து பார்த்து, சில இடங்களில் தொடர்பு கொண்டு பேசி, சில இடங்களில் வாசித்து தேடி அறிந்து வைத்த சில காரணங்களை என்று உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக இந்த தேர்தல் முக்கியம் பெறுவதற்கு நான் அறிந்த ஒரு காரணம், இந்த நாட்டின் வரலாற்றில் முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு இந்த நாட்டில் தெரிவு செய்யப்பட்ட சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக கிட்டத்தட்ட முழு நாடும் கிளர்ந்தெழுந்து நீண்ட நாட்களாக போராட்டம் நடத்தி கடைசியில் அவர் நாட்டை விட்டு ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அதை அறகலைய போராட்டம் என்று இன்றும் நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அந்த அறகலைய போராட்டம் நடந்த பிறகு இடம்பெறப் போகின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தல். எனவே இது முக்கியமான விடயமாக ஜனாதிபதி தேர்தல் களத்தில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மாறும். மீண்டும் ஒரு அறகலைய போராட்டம் நடப்பதற்கு முன்னால் அந்த போராட்டம் அடக்கப்பட்டது, அதில் ஆட்சியாளர்கள் வெற்றி கொண்டார்கள் என்பதெல்லாம் வேறு விடயம். ஆனால் மக்கள் மனதில் அந்த போராட்டத்துக்கான காரணிகள் இன்னும் அடங்கவில்லை. எனவே மீண்டும் கொழுந்து விட்டெறிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்ற ஒரு நிலைமையில் தான் மக்கள் ஜனனி ஜனநாயக ரீதியாக தங்களுடைய முடிவை தெரிவு செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அறகலைய போராட்டத்தின் பின் இடம்பெறுகின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தல். அடுத்ததாக இந்த நாடு முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு பொருளாதார சிக்கலை சந்தித்திருந்த ஒரு நிலையில் எழுபதாம் ஆண்டு காலத்தில் நாங்கள் அனுபவித்த அதே யுகம் மீண்டும் திரும்பி வந்த புதிதில் பொருளாதாரம் இன்னும் சீரடையாத நிலையில் பொருளாதாரம் சீரடைவதாக கூறிக்கொண்டு மாய வித்தைகள் தான் இப்பொழுது காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் அந்த வித்தைகளை மீறி மக்கள் தங்களுடைய கருத்தை செலுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நிலையில் ஒரு பாரிய பொருளாதார சீரழிவுக்கு பின் அல்லது பின்னடைவுக்கு பின் இந்த நாடு எதிர்நோக்கி இருக்கின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த தேர்தலில் முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு மூன்றாவது வேட்பாளர் ஒருவர் முக்கிய இடம் பிடித்துக் கொண்டு வருகின்றார். சாதாரணமாக பிரதான கட்சிகள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஐக்கிய தேசிய கட்சி அல்லது அதனை சார்ந்த அணி, மறுபுறத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அதனை சார்ந்த அணி. இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் அதனை சார்ந்த அணிகளுக்குள் தான் இந்த மொட்டு கட்சியும் வரும், பொதுஜன பெரமுனவும் வரும். ஐக்கிய தேசிய கட்சிக்குள் தான் ஏனைய எல்லாம் வரும். அவர்கள் காலத்துக்கு காலம் அணி மாற்றுவார்கள், பேர் மாற்றுவார்கள், சின்னம் மாற்றுவார்கள், அதெல்லாம் வேறு விடயம். ஆனால் பிரதான அணியாக இவை இரண்டும் தான் இருந்தன. இந்த இரண்டு அணிகளை மீறி மூன்றாவது ஒரு அணியாக ஜேவிபி தலைமையிலான கூட்டணி முதல் தடவையாக மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலம் அடைந்து வருகின்ற நிலையில் எதிர்பார்க்கப்படுகின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தல் இதுவாக இருக்கின்றது. அடுத்ததாக பங்களிப்பு ஜனநாயகத்துக்கு, பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸிக்கு முக்கிய இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இங்கே நிலை பெற்று வருகின்ற நிலையில், ஸ்தாபிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தேர்தல் கண்காணிப்பு, தேர்தல் ரீதியான செலவு என்பன பற்றிய சில கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு முதலாவது ஜனாதிபதி தேர்தலாகவும் இதை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இந்த விடயத்தில் இந்த தடவை ஜேவிபி தலைமையிலான அணியினர் கூட மிகவும் கூடுதலான பணத்தை தேர்தல் செலவுக்காக, தேர்தல் பிரசாரத்துக்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்கிருந்து பணம் கிடைக்கின்றது என்பதெல்லாம் ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்ற நிலையில் நாம் சந்திக்கின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலாக இது இருக்கின்றது.
அடுத்ததாக நீண்ட காலமாக மக்களுடைய வாக்குரிமைகள் பறிக்கப்பட்டு ஜனநாயகம் சா ஜனநாயகத்துக்கு சாவு மணி அடிக்கப்பட்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படாமல் நீண்ட காலமாக பின்போட்டு வருகின்ற நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் நாங்கள் சந்திக்க போகின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தல் இதுவாக இருக்கின்றது. அடுத்ததாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தரப்பினருக்கும் இடையிலான சில கருத்து மோதல்கள் வலுவடைந்து வருகின்ற நிலையில் தேர்தலை நடத்துவது தொடர்பான அதிகாரம் நேற்று அல்லது நேற்று முன்தினம் கூட நீதிமன்றத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பின்போடப்பட்டமைக்காக சட்டமா அதிபர் சார்பாக தேர்தல் ஆணைக்குழு மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை அவர் நீதிமன்றத்தில் சுமத்தி இருக்கின்றார். இவ்வாறான பின்னணியில் நிறைவேற்று அதிகாரத்துக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையில் கருத்து மோதல்கள் நிலவுகின்ற ஒரு பின்னணியில் நடத்தப்படுகின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலாக இதை நாங்கள் பார்க்கலாம். வடபகுதியில் தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்து வருகின்ற நிலையில் பொதுவான தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று ஒரு பிரிவினர் கோரிக்கை விடுத்து வருகின்ற நிலையிலும் இந்த தேர்தல் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கின்றது. எனவே இவ்வாறான பல பின்னணி காரணிகள் இந்த தேர்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தேர்தல் மீது எங்களுடைய போக்கஸை, கண்காணிப்பை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் களம் வர வர சூடுபிடிக்கவிருக்கின்றது. முதல் தடவையாக அதிக அளவான வேட்பாளர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புள்ள ஒரு தேர்தல் களமாகவும் இந்த களம் மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தல் டாப்பின்படி இந்த நாட்டில் சுமார் ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். இதில் சுமார் முப்பது லட்சம் வாக்குகள் புலம்பெயர்ந்த மக்களின் வாக்குகளாக இருக்கின்றன. புலம்பெயர்ந்து வாழுகின்ற சிங்கள சமூகமாக இருக்கட்டும், தமிழ் சமூகமாக இருக்கட்டும், அல்லது மத்திய கிழக்கிலும் ஏனைய நாடுகளிலும் தொழில் வாய்ப்பு பெற்று வாழுகின்ற சமூகங்களாக இருக்கட்டும், இவர்கள் சுமார் முப்பது லட்சம் பேர் வாக்காளர்கள் இருப்பதாக மதிக்கப்படுகின்றது. அந்த வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை, அவர்கள் வாக்களிக்க வரமாட்டார்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உங்களுக்கு தெரியும், கோத்தாபய கோத்தாபய ராஜபக்சவுக்கு வாக்களிப்பதற்காக பெருந்திரளான மக்களை வெளியிலிருந்து செலவு செய்து கொண்டு வந்த கூட்டத்தினரும் இருக்கின்றார்கள். அது நமக்கு எங்களுக்கு தெரிந்த வரலாறு. அவ்வாறான ஒரு பின்னணியில் இந்த முப்பது லட்சம் பேரும் வாக்களிக்கவில்லை என்று நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சத்தில் முப்பது லட்சம் போனால் ஒரு கோடி முப்பத்தி ஒன்பது லட்சம், ஒரு கோடி நாற்பது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்வார்கள் என்ற ஒரு மதிப்பீட்டின் அடிப்படையில் பார்த்தாலும் ஒருவர் வெற்றி அடைய வேண்டுமானால் சௌகரியமான ஒரு வெற்றிக்கு கம்ஃபர்டபுள் வின் ஒன்றை ஒருவர் பெற வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது எழுபது லட்சம் வாக்குகளை அவர் பெற வேண்டும். பிப்டி பர்சன்ட் பிளஸ் ஒன் என்று தான் அதனை குறிப்பிடுவார்கள். ஐம்பது வீதமும் ஒரு வாக்கு மேலதிகமாக பெற்றால் அவர் சௌகரியமான வெற்றி பெற்றவராக கருதப்படுவார். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கோத்தாபய ராஜபக்சவுக்கு கடந்த தேர்தலில் கிடைத்த வாக்குகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து. எனவே இந்த அறுபத்தி ஒன்பது லட்சத்தை அல்லது கிட்டத்தட்ட எழுபது லட்சத்தை ஒரே நபர் பெற வேண்டிய ஒரு நிலையில் இந்த தேர்தலை நாங்கள் நோக்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் இப்போதைக்கு அது சாத்தியமற்றதாகவே கருதப்படுகின்றது. காரணம், இந்த அறுபத்தி ஒன்பது லட்சமும் அன்று இருந்த ஒரு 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 நிலையில், அன்றிருந்த ஒரு பின்னணியில் எல்லோரும் நம்பிக்கையோடு கோத்தாபய ராஜபக்சவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் இந்த இன்று அந்த மொட்டு கட்சி சிதற சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கோ தன்னுடைய பங்குக்கு விளையாடி இருக்கின்றார், பசில் ராஜபக்ச தன்னுடைய பங்குக்கு விளையாடி இருக்கின்றார், மற்ற பின்வரிசை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் தங்களுடைய பங்கை பங்களிப்பை செலுத்தி இருக்கின்றார்கள். இப்படி எல்லோருமாக சேர்ந்து இந்த பொதுஜன பெரமுன என்ற கட்சியை இப்பொழுது சின்ன பின்னப்படுத்தி இருக்கின்றார்கள், கூறு போட்டிருக்கின்றார்கள். எனவே வாக்குகளும் சிதைவடைந்திருக்கின்றது. எனவே அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் ஒரே இடத்தில் இருந்த வாக்குகள் இப்பொழுது அங்கு இல்லை, அவை சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. சிதறடிக்கப்பட்ட இந்த வாக்குகள் எங்கு செல்லும் என்பது அடுத்த கேள்வி. பொதுஜன பெரமுனவை பொறுத்த மட்டில் அல்லது மொட்டு கட்சியை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு இதில் பாதியை கூட பெற்றுக்கொள்ள முடியுமா என்பது சந்தேகமே. அடுத்தது அரகலய, நாம் குறிப்பிட்ட அந்த அரகலய போராட்டத்துக்கு பின்னர் அந்த அரகலையில் ஈடுபட்ட இளைஞர்கள் குழு ஒன்றும் அடுத்த தேர்தலுக்கான தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஒன்றில் அவர்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தலாம் அல்லது ஒரு வேட்பாளரை தெரிவு செய்து ஆதரிக்கலாம். எனவே அவர்களுடைய பிரசாரமும் இங்கே முக்கிய இடம் பிடிக்கவிருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் களம் அந்த விடயத்திலும் மிகவும் முக்கியமான ஒரு விடயம். சிங்கள தமிழ் டயஸ்போராக்கள் அல்லது புலம்பெயர்ந்த சமூகத்தினர் என்ன மாதிரியான முடிவை எடுக்கப் போகின்றார்கள்? அவர்கள் தங்களுடைய சமூகத்தினரை இங்கு அழைத்து வருவார்களா? தேர்தல் காலத்தில் இந்த நபருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வார்களா, அல்லது பகிஷ்கரிப்பார்களா, அல்லது அவர்களை அங்கேயே வைத்துக் கொண்டு இங்குள்ள ஒருவரை தெரிவு செய்து அவருக்கு ஆதரவளிப்பார்களா? இவ்வாறு பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக புதிய வாக்காளர்கள், நியூ ஓட்டர்ஸ் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டியலில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் புதிய வாக்காளர்கள் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? இவர்கள் அனைவருமே இளைஞர்கள் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம், அதற்கான விளக்கம் தேவையில்லை. எனவே பதினெட்டு வயதை தாண்டி இருக்கின்ற இந்த இளைஞர் கூட்டம் இந்த கிழட்டு தலைமைகளில் எதை தெரிவு செய்யும்? அல்லது ஒரு இளைய தலைமைத்துவத்தை நோக்கி அவர்கள் செல்வார்களா, அல்லது அவர்களுடைய வாக்குகளும் சிதறடிக்கப்படுமா? அவ்வாறானால் பெரும்பான்மையான அந்த வாக்குகள் யாரை போய் சேரும்? இவ்வாறான பல கேள்விகளுக்கு விடை காண விடை காண வேண்டியிருக்கின்றது. ஆஹ் வடபகுதியில் இப்பொழுது ஆஹ் தமிழ் வாக்குகள், ஆஹ் அதாவது தமிழ் வாக்குகளை ஒரு ஒற்றுமைப்படுத்தலின் கீழ் கொண்டு வராமல் பிரதானமாக ஒரு வேட்பாளரை நிறுத்துவதென்றும் பகிஷ்கரிப்பதென்றும் பல கோரிக்கைகள் அங்கே முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்ற நிலையில் அந்த வாக்குகளும் ஆஹ், உடைந்து போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இன்னொரு புறத்தில் கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் அங்கும் கூட இன்னும் கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக மக்கள் நம்பியிருக்கின்ற தலைமைகள் இன்னும் சரியான ஒரு முடிவுக்கு வரவில்லை. அவர்கள் மதில் மேல் பூனை போல் இருக்கின்றார்கள், எங்கு தாவலாம் என்று. எனவே அவர்களுடைய தாவலை பொறுத்து அந்த தாவலை எந்த அளவு அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது எந்த அளவு அதற்கு எதிர்ப்பு இருக்கும் என்பதும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம். எனவே இவ்வாறான விடயங்களை நாம் நோக்குகின்ற பொழுது இந்த தேர்தல் களம் மிகவும் சூடான ஒரு களமாக இருக்கும். இதன் பிரசாரங்கள் பல்வேறு கோணங்களுக்கு செல்லலாம். குறிப்பாக இனவாதமும் மீண்டும் தலை தூக்கி இருக்கின்றது. எனவே இனவாத சக்திகளின் கரங்கள் மேலோங்குமா அல்லது இந்த நாட்டு மக்கள் இனவாத இனவாத ரீதியாக ஒருவரை ஆட்சிக்கு தெரிவு செய்து அதன் மூலம் தாங்கள் பட்ட பாடு போதும், இனிமேல் அது தேவையில்லை என்ற முடிவுக்கு வருவார்களா என்பதையும் நாங்கள் இந்த தேர்தல் களத்தில் அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. தொடர்ந்து பேசுவோம் நேயர்களே. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். தொடர்ந்து நீங்கள் இந்த இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய நேசக்கரத்தை நீட்டுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இது போன்ற இன்னும் பல தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்கு நான் தொடர்ந்தும் தயாராக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.